கோவை சுல்தான்பேட்டை திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் பதவியானது பறிக்கப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. அதிமுகவினருடன் தொடர்பில் இருப்பதாக ஒன் டு ஒன் விசாரணையில் தெரிய வந்ததால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த அதிரடி நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, திமுக பிரமுகர் பதவியானது பறிக்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் தலைமையில் தொடர்ந்து ஒன் டு ஒன் சந்திப்பு என்பது நடத்தப்பட்டு வருகிறது. சட்டமன்ற நிர்வாகிகளுடன் நடத்தப்பட்டு வரக்கூடிய இந்த சந்திப்பில் தொடர்ச்சியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேர்தலுக்கு முன்னதாக மேற்கொள்ள வேண்டிய பணிகள், அதே போல அங்கு இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல் உள்ளிட்டவைகள் தொடர்பாக கேட்டறிந்து வரக்கூடிய நிலையில் அதிமுகவினருடன் தொடர்பு இருப்பதாக கூறி கோவை தெற்கு மாவட்ட சுல்தான்பேட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் மகாலிங்கம் பதவி என்பது பறிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவருக்கு பதிலாக ஆர் ரமேஷை நியமனம் செய்து திமுக தலைமை கழகம் தற்பொழுது அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் குறிப்பாக கோவை தெற்கு மாவட்ட சுல்தான்பேட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் மகாலிங்கம் அவருக்கு பதிலாக ரமேஷ் என்பவரை தற்பொழுது கோவை மா தெற்கு மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டிருப்பதாகவும், ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒன்றிய கழக அமைப்பின் பிற பிரதிநிதிகள் இவருடன் இணைந்து செயல்பாற்றுமாறு கேட்டுக்கொள்வதாக திமுக துணை பொதுச் செயலாளர் துரைமுருகன் தற்பொழுது அறிவிப்பு என்பது வெளியிட்டிருக்கிறார். அதிமுகவுடன் தொடர்பு இருப்பதாக கூறி திமுக சார்பில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் முதலமைச்சர் நேரடியாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலினா.